அனைவருக்கும் வணக்கம். இது Prabhalya Astro வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க தலைப்பு பூரட்டாதி நட்சத்திரம். இது நட்சத்திர வரிசையில் இருபத்தைந்தாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பத்தி முதல்ல நம்ம பார்க்க இந்த வாரம் நம்ம வந்து நிறைய பேச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இந்த தளத்துல வந்து மூன்று விதமான மூன்று விதமான யூடியூப் சேனல்கள் உள்ளன. ஒன்று Prabhalya Astro, இரண்டாவதாக ஸ்ரீவாரி ஜோதிடம், மூணாவதாக ஸ்ரீரங்கா அஸ்ட்ரோ. இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்க்க இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம்னால எல்லாருக்கும் அறியப்படுவது குபேரனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது கும்பத்துல மூணு பாதமும் மீனத்துல ஒரு பாதமும் இருக்கிற ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அறியப்படுவது குபேரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதான் இருக்கும். ஆனா பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு பெண் சாபம் பெற்ற ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து இருக்குல்லே கொஞ்சம் ஒரு பாவப்பட்ட நட்சத்திரம், ஒரு கஷ்டத்துக்கு உள்ளான ஒரு நட்சத்திரம்ங்கிறது ஒரு கருத்து, ஒரு இது ஜோதிட ஆய்வு உள்ளது. இது முக்கியமா பார்த்தீங்கன்னா இதுல இருக்கவங்க பிறந்தவங்களுக்கு ஒரு போராட்டம்ங்கிறது வாழ்க்கை முழுக்க நிறைந்துதான் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தவங்களுக்கு முன்கோபம், எது நேர்மையா இருக்கணும், எல்லாத்தையும் ஒரு ஈகை குணம் அப்படிங்கிற எல்லாமே கலந்துதான் இருக்கும். இவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா யாரோட தப்பையும் பொறுத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நேர்மையா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க மற்றவங்க தப்ப பொறுத்துக்காம ரொம்ப ஆத்திரத்துக்கு உச்சிக்கே போகக்கூடிய அமைப்பு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கவே செய்கிறது. இவங்க நட்சத்திரத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க மூணு தலைமுறைக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு பெண் துர்மரணம் ஏற்பட்டிருக்கும். அது எந்த மாதிரி இருக்குன்னா, அந்த பெண் கரு தன் வயிற்றில் கருவுற்று அதற்கு தன் குடும்பத்தில், அதாவது முன்னோர்களால் அந்த வாழ வந்த வீட்டில் வாழ முடியாம அந்த வீட்டில இருந்து கொடுமையில அனுபவித்து அந்த கொடுமையில தாங்க முடியாம நீரில் மூழ்கி வயிற்றில் கருவோடையோ இல்லை குழந்தை பிறந்து தாயும் குழந்தையும் அவஸ்தைக்குள்ளாகி பல வேதனைகள் க அனுபவிச்சு அவங்களால் சாபம் பெற்ற நட்சத்திரம் தான் பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி முன் ஜென்மத்துல முன்னோ முன் பிறப்புல அவங்க செஞ்ச ஒரு விஷயம், பெண்ணுக்கு செஞ்ச துரோகம், ஒரு வயிற்றுல குழந்தையை விட்டு நடுத்தருல, அதாவது வாழ்க்கையின் நடுப்பகுதியில விட்டுட்டு த தனியாக தவிக்க விட்டு போய் குழந்தையோட தவிக்க விட்டு போய் அந்த பெண்ணின் சாபத்தை தினமும் அந்த பெண்ணால் சமாளிக்க முடியாம எல்லா ஒரு இந்த உலகத்துல சமாளிக்க முடியாத இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அந்த டெய்லி தினமும் ஏற்படுற போராட்டத்தினால், தினமும் விட்ட சாபத்தினால், வச திட்டுனால் ஏற்பட்ட சாபத்தினால் இவங்களுக்கு வந்து பல பிற அந்த இப்பிறப்பில் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதனால் இந்த சாபத்தினால் இவங்களுக்கு வந்து திருமண தடை, குழந்தை பிறப்பு தடை இதெல்லாம் ஏற்படுகிறது. இவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பிறப்பும் திருமண தடையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இதில் சில சில விதிவிலக்குகள் ஏற்படுகிறது. இருந்தாலும் அந்த திருமணம் சீக்கிரமாக நடந்தாலும் குழந்தை பிறப்பில் தாமதமும், குழந்தை பிறப்பு இருந்தாலும் ஏற்பட்டாலும் அந்த குழந்தை பிறப்பால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமும் அவ்வளவு சீக்கிரத்துல கிடைச்சிரு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஜோதிடத்தின் ஆய்வு. இது இல்லாம இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அன்பு, யாரையும் முதல்ல பார்த்தோன்னே முன்பின் பார்க்காதவர்கள் கூட ஏற்கனவே பழகுனவர்கள் போல உடனே பழகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு கருணை காட்டக்கூடியவங்க. கருணை அப்படிங்கிறது மற்றவங்க மேல ஒரு கருணை இருக்கும், அது அன்பு இருக்கும். அந்த அன்பு வந்து மிகுதியாகி அவங்கள வந்து அந்த அன்பே அன்பு தொல்லையே அதிகமாகி அன்பு தொல்லையாகி அவங்கள வந்து அந்த அந்த அன்பே தொல்லையாக மாறக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லது செய்யறங்கிற பேர் வழியில அவங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவுகளை இதுதான் உனக்கு நல்லதுன்னு அப்படின்னு திணிக்கக்கூடிய அமைப்பு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அது அமைப்பு இருக்குது இருக்கும். இவங்களுக்கு வந்து என்னதான் கா காசு பணம் வந்தாலும் இவங்களுக்கு வந்து நூறுரூவா சம்பாதிச்சோன்னா நூத்தி இருபது ரூபா செலவு இருக்கும். அதாவது எப்பயுமே வருமானத்தை காட்டிலும் செலவு தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். பொருளாதார சிக்கல் எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து அவ்வளவு எளிதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடைச்சிடாது, இதுவும் பண்ண விடாது. இவங்களுக்கு வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையே கொடுக்கக்கூடிய தொல்லை என்னன்னா, இவங்களுக்கு வந்து வாழவும் விடாது, சாகவும் விடாது. எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கிடைச்சாலும் கடைசி பத்து பர்சன்ட்ல தோத்து போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ கிட்ட வந்து கிட்ட வந்து தோக்கக்கூடிய அமைப்பு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே இருக்கிறது. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வந்து எல்லாரும் வந்து இவங்களுக்கு நல்லதே பண்ணாலும் மற்றவங்களால இவங்களை அங்கீகரிக்கப்பட மாட்டாங்க. என்னதான் இவங்களுக்கு வந்து நம்ம நல்லதுதான் பண்றோம், ஆனா நமக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னா அவங்க பூர்வ ஜென்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச ஒரு பாவம் வந்து இந்த ஜென்மத்துல தொடர்ந்து அவங்களுக்கு வந்து படாத பாடு படுறாங்க. இதுல வந்து முக்கியமா காலபுருஷன் பதினொன்னு பாதகஸ்தானத்துல கும்பராசி அந்த பூரட்டாதி நட்சத்திரம் விழுகுறதுனாலையும் அந்த நட்சத்திரம் டிகிரி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு டிகிரியில வர்றதுனாலையும் இருபத்தாறு டிகிரியில பூரட்டாதி நட்சத்திரம் வர்றதுனாலையும் இருபத்தாறு டிகிரியில ஆரம்பிச்சு வர்றதுனாலையும் அது பெரிய கொடுமைகளை செய்யக்கூடும். அதனால இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களும் சரி, இந்த நட்சத்திரத்துல அமரும் கிரகங்கள் தசை நடத்தினாலும் சரி, அவங்களுக்கு வந்து பெரிய பாதகங்கள் ஏற்படுகிறது. இதுவே மீனத்துல வர பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு இதே அமைப்புகள் இருந்தாலும் அது வந்து குருவோட வீட்டுல வரனால அது கொஞ்சம் ஆஹ் பாதிப்புகள் அளவு குறைகிறது. இவங்களுக்கு ஏற்படுகிற சில தொந்தரவுகளுக்கு இவங்களுக்கு விதிவிலக்கு கிடைக்கணும்னா திருப்பூர்ல உள்ள சேவூர் பகுதியில் உள்ள முத்துக்குமாரசாமி ஆஹ் சித்தர் போய் வழிபாடு செய்து வர்றது நல்லது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் வரும் தினத்தில் இவங்க போய் அங்க முத்துக்குமார குமாரசாமி ஆலயத்துல அந்த சித்தர் வழிபாடு போய் பண்ணி அவங்களுக்கு அந்த பிறப்பு கர்மாவை தீர்த்து வைக்கலாம். அப்போ அங்க போய் அன்னதானத்துக்கு பணம் கட்டி அடுத்த புரட்டாதியில் வரும் அடுத்து வரும் புரட்டாதியில் அன்னதானம் செய்ய பணம் செலுத்தி வந்து அந்த கர்மாவை நீக்கலாம். உடனே அங்கேயே வந்து ஒரு பதினோரு பசுமாடுகள் கோசாலை இருக்கும். அந்த பதினோரு பசுமாடுகளுக்கு தீவனங்கள் வாங்கி போட்டு இதெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். முத்துக்குமாரசாமிக்கு நெய் தீபமும் ஏற்றி நல்ல நல்லபடியா வ- வழிபட்டு கர்மாவை தீர்த்துக்கலாம். இவங்களுக்கு பூரட்டாதிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா மூல நட்சத்திரம் வரனால இவங்களுக்கு வந்து மூலம், ஃபைல் ஃபைல்ஸ், பௌத்திரம் இந்த மாதிரி ஆசன வாயில வரக்கூடிய தொந்தரவுகள், ஆசன வாயில இருக்க நரம்பு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது எப்போ வரும்னா அதுக்கான தசாபுத்திகள் எதுவும் தொடர்பு பெற்று வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு வரும். அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நெல்லை காந்திமதியம் கோயிலுக்கு பக்கத்துல தொண்டமநாயக்கர் அப்படிங்கிற ஆலயத்துக்கு போய் அதுல போய் நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு நெய் தீபம் பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு கும்பிட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஆஹ் நீங்க அந்த கோயில் கடைசியா கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடி எந்த கோயில் போனாலும் போயிட்டு தொண்டமநாயகர் கோயிலுக்கு முதல்ல போய் கடைசியா போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு தான் வரணும். இந்த மாதிரி போயிட்டு வரும்போது அந்த நோய் தொந்தரவுல தப்பிக்கலாம். இதுதான் என்னோட புரிதல் பூரட்டாதி நட்சத்திரம் தொடர்பா. இதுக்கப்புறம் நம்ம ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள் எல்லாம் இன்னும் விரிவான விளக்கங்கள் கொடுக்க காத்திருக்கார்கள். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.